நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே யாத்ராகம புஸ்தகத்தை படித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இந்த யாத்ராகம புஸ்தகத்திலே ஒரு அருமையான ரகசியத்தை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அது அவர்களுக்கு மாத்திரம் பொருத்தமானதல்ல, இன்று வரை பரலோகத்திற்கு பயணப்படுகிற கானான் பயணத்திலே இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் அது சொந்தமாய் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன், நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளுக்கு எப்போதுமே எதிரியே இல்லாத ஒரு இடத்திலே அவர்களை வைக்க அவர் விரும்புறதில்லை. அது அப்படி செய்யவும் கூடாது. அதனுடைய ரகசியம் என்ன என்று அவர் சொல்லுகிறார். அலைகளே இல்லாத ஒரு கடலை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? கடல்னு இருந்தால் அலை இருக்கணும். அலை இருந்தால் தான் அது கடல். இந்த கடல் அலை எதுக்கு இருந்ததுனால என்ன நடக்கிறது? கடலுக்கு நடுவில் எந்த கடலில் எந்த அசுத்தமும் இருக்காது. எந்த அசுத்தங்கள் கடலில் விழுந்தாலும் வெளி தள்ளிடும். உயிரோடு இருக்கிறவர்களை கடல் உள்ளே இழுத்து வச்சுக்கிடும். செத்த உடனே வெளியில் இருக்காக்கிரும். கடல் தனக்குள்ள அசுத்தத்தை வச்சுக்கிடாது. அதற்கு காரணம் அந்த அலைகள். அலைகள் நிறைந்தது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. எதிர்ப்பே இல்லாத வாழ்க்கை, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் வைக்கலை. அவன் அவனுக்கு அந்தந்த சொசைட்டி அந்தந்த ஸ்டேட்டஸுக்கு தக்கபடி தான் அவன் அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து. பொருளாதார ரீதியாக பாருங்கள், தமிழ்நாட்டில் யாரும் இல்லை ஒரே மாதிரியாக இருக்காங்க இல்லை. பொருளாதாரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டஸில் ஆண்டவர் வச்சிருக்கார். அந்தந்த நிலைமைக்கு தக்க அவன் வாழ வேண்டும் என்பதுதான். ஆனால் என்ன பிரச்சனை, ஒவ்வொரு நிலைமையில் உள்ளவங்களும் தங்களை விட உயர்ந்த அடுத்த நிலைமை உள்ளவங்கள மாதிரி வாழணும்னு பிரயாசப்படும் பொழுது அங்கே கடன் பிரச்சனை, அங்கே பலவிதமான உளவியல் சிக்கல்கள் அங்கே வருகிறது. பிரச்சனையிலே மாட்டிக்கொள்கிறார். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு நிலைமையை கொடுத்து வைத்திருக்கிறார். அந்தந்த நிலைமையிலே நீ சந்தோஷமாய் வாழ வேண்டும்.
எதிர்ப்புகள், எதிரிகள் எல்லாருக்கும் எல்லா காலத்திலும் உண்டு. பூமி உள்ள வரை உண்டு. நம்ம என்னைக்கு பரலோகத்துக்குள்ளே போகிறோமோ அங்கேதான் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு சுமூகமான ஒரு நித்திய வாழ்வு அது. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்கும். இஸ்ரேல் ஜனங்களை சொன்னார், எப்பா உன்னைய கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போகிறேன், அந்த தேசத்தை பண்படுத்துறதுக்கு தான் நான் அந்த முரட்டு ஜாதியினரை வச்சிருந்தேன். இப்போ நீங்கள் உள்ளே போக போகிறீங்க, உள்ளேயும் அந்த முரட்டு ஜாதியினர் இருப்பாங்க, அவங்கள ஒரேடியாக துரத்த மாட்டேன் சொல்கிறாரு. யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேசம் பாழாய் போகாமலும் காட்டு மிருகங்கள் உனக்கு விரோதமாய் பெருகாமலும் இருக்கும்படி நான் அவர்களை ஒரே வருஷத்துக்குள்ளே உன் முன்னின்று துரத்தி விடாமல். ஏவியர், எபூசியர், கிர்காசியர், அம்மோனியர், மோவாபியர் போன்ற அந்த ஆறு விதமான முரட்டு ஜாதியினரை பலஸ்தீனா தேசத்தில் நான் வச்சிருக்கேன். அவங்கள ஒரேடியாக உங்களை விட்டு துரத்த மாட்டேன். கம்ப்ளீட்டாக அவங்கள துரத்திட்டோன்னா நீங்கள் நினைக்கலாம், எதிரிகள் எல்லாத்தையும் துரத்திட்டாங்கன்னா நாங்கள் நிம்மதியாக இருப்போமே, அமைதியாக இருப்போமே, ஏன் இப்படி அவங்களோட சண்டை போட்டே நாங்கள் வாழணும் அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனால் அவர்களை ஒரேடியாக நான் ஒரே நிமிஷத்தில் அவர்களை துரத்த என்னால் முடியும். துரத்துனா தேசம் பாழாய் போயிடும். தேசத்தில் காட்டு மிருகங்கள் உனக்கு விரோதமாய் பெருகும், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நான் என்ன செய்வேன், கொஞ்ச நாள் அவங்கள வச்சிருப்பேன், ஒரேடியாக அவங்கள துரத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ துரத்துவேன்னு சொல்கிறாரு. நீ விருத்தி அடைந்து, முப்பதாவது வசனம் பாருங்க, நீ விருத்தி அடைந்து தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும் வரைக்கும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவேன். அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு துரத்தி விடுவேன், அது வரைக்கும் அவங்க இருப்பாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார், அவர்களோடு அவர்கள் தேவர்களோடும் நீ உடன்படிக்கை பண்ணாதப்பா. அவங்கள கம்ப்ளீட்டாக உன்னை விட்டு துரத்திட்டு இந்த பலஸ்தீனா பூமியை உனக்கு சொந்தமாக நான் தந்து நீ செழிப்பாக இருக்கணும்னா நீ அதை சுதந்திரித்து கொள்ளும் அளவுக்கு நீ டெவலப் ஆகிற வரைக்கும் அவங்கள வச்சிருப்பேன். அவன் இருந்துக்கிட்டே இருப்பான். அவன் இருக்கிறதா உனக்கு நல்லது, இருக்கிறதா உனக்கு நல்லது. ஆனால் நீ அவங்களோடும் அவங்க தேவர்களோடும் என்ன செய்யாதீங்க, உடன்படிக்கை பண்ணாதிருப்பாயாக.
இது ஆண்டவர் முதலே சொன்னார். சொன்னதைத்தான் நம்ம கேட்க மாட்டோமே. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ளே போனாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாக தான் வாழ்ந்தாங்க. ஆனால் அந்த அங்கே உள்ளே இருந்த அந்த முரட்டு ஜாதியினர் அவர்களுடைய பழக்க வழக்கம், அவர்களுடைய பண்டிகை கொண்டாட்டங்கள், அவங்களுடைய ஆட்டம் பாட்டத்தை பார்த்தாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் ஆசை கொடுத்துச்சு, நம்மளும் இப்படி இல்லையே, நமக்கு இப்படி இல்லையே அப்படின்னு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டு நான் மூலைக்கரைப்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்த சமயம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் அங்கே நான் ஆசிரியராக இருக்கிறேன். அப்போ என்னுடைய வகுப்பில் உள்ள பிள்ளைகளெல்லாம் அந்த பிள்ளைகளுடைய தனி பத்திரல் பதிவேடு நிறைய ரெஜிஸ்டர்லாம் அப்போவுமே வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து. அப்போ ஒவ்வொரு மாணவனுடைய மாணவியினுடைய குடும்ப வரலாறையும் நாங்கள் பதிவு பண்ணணும். ஆக அதையெல்லாம் நாங்கள் பதிவு பண்ணும் பொழுது ஒரு மாணவி, அவளுடைய பெயர் வந்து ஒரு கிறிஸ்தவர் அல்லாத பெயர், முஸ்லீம் பெயரும் கிடையாது. அந்த பிள்ளையை பேர் எழுதணும். அந்த பிள்ளையை கூடியம்மாவா அப்பா பேர் என்ன அப்படின்னு, சாகுல் அமீது அப்படின்னா. எனக்கு ஒன்றும் ஓடல, அவள் பொட்டு வச்சுருக்கா, அவள் இந்து பேர் சொல்கிறா, அப்பா முஸ்லீம் பேர் சொல்கிறான்னு சொன்னோடனே சாகுல் அமீது, அம்மா பேர் சொல்லுன்னு. அம்மா பேர் வேற ஒரு பேர் சொல்கிறேன். என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லை, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அந்த இதெல்லாம் எழுதணும், ரிஜிஸ்டரில் எல்லாத்தையும் எழுதணும். எல்லாம் எழுதியாச்சு. அப்போ அவட்ட கேட்டேன், ஏம்மா உங்கள் அம்மா இந்து, உங்கள் அப்பா முஸ்லீம், நீங்கள் எல்லாருமே இந்துல தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன் நீங்கள் உங்கள் குடும்பமாக உங்கள் அப்பாவுடைய மதமான முஸ்லீம் மதத்துக்கு மாறாமல் நீங்கள் ஏன் எல்லோரும் உங்கள் அம்மாவுடைய மதம் அந்த இந்து மதத்தில் வந்தீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த மாணவி ஒரு பதில் சொன்னால் பாருங்கள், சூப்பரான பதில். அவ சொன்னா, சார் முஸ்லீமில் பண்டிகைகள் ஒன்றும் ஏதோ ஒன்றோ ரெண்டோ வச்சுருக்காங்க, அங்கே ஒன்றும் கொண்டாட்டங்கள் இல்லை. எங்கள் இந்து பண்டிகைகள் பார்த்துருக்கீங்களா? வருஷம் முழுசும் எங்களுக்கு பண்டிகைகள் தான், எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியங்கள். நாங்கள் அப்படி போக குலதெய்வம் கும்பிட, அப்படி அந்த கோயிலுக்கு போக, இப்படி நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஆடி மாதம் வந்தால் எங்களுக்கு கொண்டாட்டம், ஆவணி மாதம் வந்தால் எங்களுக்கு கொண்டாட்டம், அப்படி நிறைய பண்டிகை கோயில் கூடயே எங்களுக்கு நிறையா இருக்குது சார் அப்படின்னு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ அந்த சிறு பிள்ளைகள் எதை அதிகமாக விரும்புகிறாங்கன்னா, அந்த கோயில்களில் எல்லாரும் கூடி அங்கே ஒரு ராட்டனம் சுற்றி, அங்கே ஒரு நல்ல இது பாட்டு கச்சேரி நடக்க, இங்கே ஒரு விசேஷம், இப்படி இப்படி பல காரியங்கள், ரிச்சுவல்ஸ், இதை இதான் மக்கள் விரும்புகிறாங்க. இதுதான் அந்த பாலஸ்தீன தேசத்தில் உள்ள முரட்டு ஜாதியினர். அவங்க எல்லாம் அந்த அந்நிய தேவர்களை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்கிறது உள்ளே போகிறான். ஆண்டவர் சொல்லித்தான் அனுப்புனார், அந்த தேவர்களோடும் அவர்களோடும் நீ எந்த உடன்படிக்கையும் பண்ணாத, நீ ஆண்டவரை மாத்திரம், உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், கட்டளை கொடுத்து அனுப்பினார். ஆனால் இவங்க உள்ளே போனாங்க, அந்த கவர்ச்சியில் மயங்கி அங்கே போய் அவங்களோட என்ன செஞ்சாங்க, உடன்படிக்கை பண்ணாங்க. அன்னைக்கு அவங்க அவங்களோட சேர்ந்து உடன்படிக்கை பண்ணி பாவம் செய்ததுனால இன்னைய வரைக்குங்க அந்த நிலத்தில் ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை தான், சண்டை தான். இல்லை இவன் யோக்கியனா அவன் யோக்கியனான்னு பேச தீர்ப்பு சொல்கிறது நம்ம வேலை கிடையாது. ஆனால் கடவுளுடைய வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்கள் மீறினார்கள். அவர்களோட உடன்படிக்கை பண்ணாத, அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் பின்பற்றாதீங்கன்னு சொல்லி கேட்கல இவங்க. இன்னைய வரைக்கும் அந்த தேசம் முழுமையாக பலஸ்தீன ஆபிரகாம் கால் மிதிக்கும் எந்த இடத்தையும் நான் உனக்கு தருவேன்னு சொன்னார். இன்னைக்கு வெறும் இஸ்ரேல் ஒரு சின்ன நிலப்பகுதி மட்டும்தான் இன்னைக்கு அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு இருக்கு. மற்ற நிலப்பகுதியெல்லாம் இன்னைக்கு அந்நியர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. செபுலோன், நப்தலி, இசக்கார் அவங்க ஆட்சி பண்ணுறாங்க. அன்னைக்கு ஏவியர், எபூசியர் இருந்தாங்க. இன்னைக்கு இசக்கார், செபுலோன், தான், காத்து, ஆசேர் இவங்கெல்லாம் உட்காந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசேர் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான். இன்னைக்கு மிடில் ஈஸ்டில் அப்படி கொஞ்சம் தோண்டினாலே எண்ணெய் தான் வருது. ஆசேர் வம்சம் இன்னைக்கு அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த தேசம், அந்த பகுதி முழுவதுமே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்த தேசம். ஏன் அவர்களால் சுதந்திரித்து? அவர் சொன்னார், நீ விருத்தி அடைந்து தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும் வரைக்கும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உன் முன்னின்று துரத்துவேன், அவர்களோடு உடன்படிக்கை பண்ணிராத. பண்ணுனாங்க. இன்னைய வரைக்கும் அந்த தேசம் இன்னும் அவங்க கையில் வரல. அது மாத்திரம் இல்லை, இன்னைய வரைக்கும் ஏராளமான மக்கள் செத்து விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். குழந்தைகள் முதற்கொண்டு சாகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலும் நாம் பரம கானானுக்கு நேராய் நடக்க வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற நமக்கு இதிலிருந்து என்ன பாடம்?
நாம் விட்டு வந்த பாவங்கள், குடியிலிருந்து விடுதலையாகி வந்திருப்பாங்க, சிகரெட் ஸ்மோக்கிங் அதிலிருந்து விடுதலையாகி வந்திருப்பாங்க, போதை பழக்கத்திலிருந்து விடுதலையாகி வந்திருப்பாங்க, விபச்சாரம், வேசித்தனம், சிற்றின்பங்கள்லேருந்து விடுதலையாகி ஆண்டவர்கிட்ட வந்திருப்பாங்க. பொறாமை, பெருமை, கோபம், மூர்க்க குணம், அடிதடி, இதிலிருந்தெல்லாம் விடுதலையாகி தான் நம்ம ஆண்டவருக்குள்ள வந்து ஆண்டவரை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய அந்த ராஜ்யத்துக்கு நேராய் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம விட்டு வந்தது எல்லாம் தான் நம்முடைய எதிரிகள். நமக்கு எதிரிகள் இந்துக்களோ முஸ்லீமோ புத்த மதத்துக்காரனோ கிடையாது. அவர்கள் எல்லாம் நம்முடைய சகோதரர்கள். நமக்கு எதிரிகள் யார்? நாம் விட்டு வந்த பாவங்கள், நாம் விட்டு வந்த குடி, வெறி, விபச்சாரம், சிற்றின்பங்கள், அசுத்தம், இது நம்முடைய நம்முடைய கெட்ட குணம், கோபம், எரிச்சல், முன்கோபம், மூர்க்க குணம், இதெல்லாம் நம்மகிட்ட இருந்த கெட்ட குணம், அதுதான் நமக்கு எதிரிகள். இப்போ எதிரிகள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு தான் ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர்கிட்ட வந்த பிறகும் பல நேரங்களிலே நாம் விட்டு வந்த அந்த பழக்க வழக்கங்களோடு சின்ன சின்ன உடன்படிக்கை செய்து கொள்கிறோம். கொஞ்சம் தப்பு பண்ணிக்கிறேன், ஆசையாக இருக்கு, கொஞ்சம் தப்பு பண்ணிக்கிறேன். சாந்தி நகரில் வாலிபர்கள்லாம் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க சர்ச்சில். அதில் ஒரு வாலிபன் என் மூலமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட வாலிபன். அவன் நேராக வந்தான், அண்ணன் நீங்கள் எங்கள் வாலிபர் கூட்டத்தில் செய்தி கொடுக்க வரணும்னா. சரியா வாரேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் சொன்னான், எங்கள் வாலிபர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, எல்லா ஆண்டவர்களும் வந்துட்டாங்க, ஆனால் சின்ன சின்ன தப்பு பண்ணுறாங்க. என்ன தப்பு பண்ணுறான்னு கேட்டு, அந்த காலம் அப்போ இந்த மொபைல்லாம் இல்லாத காலம், கொஞ்சம் சினிமா கினிமாவுக்கு போயிடுறாங்க. காலேஜில் படிக்க ஹாஸ்டலில் இருக்கிறாங்களா, அந்த பசங்களோட சேர்ந்து கட்டடிச்சிட்டு, அது இந்த ஜான்ஸ் காலேஜ் அப்போல்லாம் ரொம்ப இந்த மாதிரி கட்டடிச்சிட்டு தேட்டருக்கு போகிறதுல பெரிய கில்லாடி. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சினிமாவுக்கு போயிடுறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கண்டித்து பேசணும் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்டவேன்னு சொன்னேன், ஆண்டவருக்குள்ளே வந்தவேன்னு சொன்ன பிறகு அவன் ஏன் தப்பு பண்ணுறான்? இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய அதுவும் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டேன், ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்கிறேன், நான் பரலோகராஜ்யத்துக்கு நேராய் நடந்து செல்கிறேன், பரமக்கானனுக்கு நேராய் போகிறேன்னு சொல்கிற பல வாலிபர்கள், பல பெரியவர்கள் விட்டு வந்த பாவத்தை மறுபடியும் லேசாக தொட்டு பார்க்குறாங்க. இதெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு தானே வந்தோம், மறுபடியும் அதை தொடர நீ.
அப்படி மறுபடியும் அதை தொட்டா கடைசி வரைக்கும் நம்ம விடுதலையாகி பரலோகம் போக முடியாது. இந்த பகுதி, இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் உள்ள பகுதிகள் முழுவதும் நமக்கு எச்சரிப்பாக எழுதப்பட்டிருக்கிற காரியம். கானான் பயணத்துக்கு வந்துட்டோமா, விட்டு வந்த பாவங்கள் தான் நமக்கு எதிரிகள். அந்த விட்டு வந்த பாவங்களை இனிமே நம்ம தொடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எவ்வளவு ஆசை காட்டினாலும் முடியாது. யோசேப்பு அந்த போத்திப்பாருடைய மனைவி அவனை தப்பு செய்ய கூப்பிட்டான்னு சொல்லி நம்ம bible இல் படிக்கிறோம். அன்னைக்கு பங்களாவில் யாரும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லை, அவன் கையை பிடிச்சி இழுத்தான்னு சொல்லி நம்ம bible இல் படிக்கிறோம். ஆனால் அது அந்த ஒரு நாள் பிரச்சனை இல்லை யோசேப்புக்கு. ரெண்டு வசனம் முன்னாடி படிச்சிங்கன்னா, அவள் நித்தம் நித்தம் அவனை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாள். இந்த பாலியல் பிரச்சனை மட்டும் ஏதோ ஒரு நாள் வந்து ஒரு நாள் நம்ம அதை போன்னு விரட்டினா அதெல்லாம் ஓடிடாது. இந்த பாலியல் பிரச்சனை வயசாகி கிழவனாய் வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சரீரம் இருக்கிற வர இதுக்குள்ள இச்சை இருக்கும். எண்பது வயசு கிழவனானாலும் சரிதான், என்ன அவனுக்கு சரீரத்தில் தப்பு பண்ண முடியாது, மனசுக்குள்ள தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பான். அருவருப்பான காரியங்களை நினைச்சுக்கிட்டு இருப்பான். கெட்ட சிந்தனையா இருக்கும். மண்டை மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும், இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் அவனுக்குள்ள பாலிய பிரச்சனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதை கம்ப்ளீட்டாக முற்றிலும் அதிலிருந்து விடுதலை அடையணும்னா நாம் விருத்தி அடைய வேண்டும். தேவனை பற்றி அறிகிற அறிவிலே விருத்தி அடைய வேண்டும். ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரத்தில் அவர் அழகா சொல்றாரு, இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு அந்த மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. எவைகளினாலே? தேவனை அறியும் அறிவு. அதான் அவர் சொன்னார், நீ விருத்தி அடைந்து இந்த தேசத்தை சுதந்திரமாக்கி கொள்ளும் வரைக்கும் அவங்கள நான் வச்சிருப்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள விரட்டுவேன். அவங்க இருப்பான், ஆசை காட்டிக்கிட்டே இருப்பான். நம்ம விட்டு வந்த பாவங்கள் மறுபடியும் நம்மளை அப்படியே வந்து நம்மளை அப்படி கவர்ச்சித்து இழுக்கிறதுக்கு பல வேலை செய்யும். ஆனால் அதை வெறுத்துக்கிட்டே இருக்கணும். யோசேப்புக்கு அவள் வந்து பிரச்சனை பண்ணா நித்தம் நித்தம் அவனை தொந்தரவு செஞ்சான். ஆனால் யோசேப்பு நித்தம் நித்தம் அதை எதிர்த்தான். நித்தம் நித்தம் அதை எதிர்த்தான். அதை எதிர்த்தான்.
எனக்கு அன்பானவர்களே, நான் அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம், நீ கிறிஸ்தவ வாலிபர்கள் சண்டே சர்ச்சுக்கு வருவாங்க. சர்ச்சில் எது பாவம் எது பரிசுத்தம், ஆண்டவருக்கா எப்படி வாழணும்னு தீர்மானமாக அங்கே நல்லா பிரசங்கம் பண்ணிடுவாங்க. திங்கக்கிழமை இவன் காலேஜுக்குள்ளே போவான். அங்கே இவனுடைய நண்பர்கள் நாலு பேர் இருப்பான், மாப்பிள்ளை வாடா அப்படிம்பான். நம்ம தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது, ரசிகர் மன்ற டிக்கெட் எடுத்தாச்சு, உனக்கும் எடுத்தாச்சு, நீ வா, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதும்பா. இவன் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கானா, திங்கக்கிழமை உடனே சொல்லி மாப்பிள்ளை நான் வரலாம் மாப்பிள்ளை, சினிமாலாம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தவறு பாவம் அப்படிம்பான். ஏ என்னடா சாமியார் மாதிரி பேசுகிறான் இவன் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணுவாங்க. திங்கக்கிழமை ஸ்ட்ராங்காக நோ சொல்லிடுவான். செவ்வாய்க்கிழமை சொல்லி என்னடா முடிவு பண்ண, வாரியா வரலையா, நீ வர்றதா இருந்தால் எங்கள் கூட இருக்கலாம், வரலன்னா இந்த ஐக்கியத்தில் நீ எங்கள் டீமில் நீ சேர முடியாது, ஒதுக்கி விட்ரும், சாமியாராக போடாமா. கேலி கிண்டல். எனக்கு இப்படியே மனசு கஷ்டமாக இருக்கும். திங்கக்கிழமை ஸ்ட்ராங்காக நோ சொன்னவன் செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங் குறைஞ்சிரும். ஐயோ இவங்களோட இல்லைன்னா நம்மளை விட்டுருவாங்களோ, ஒதுக்கி தள்ளிடுவாங்களோ அப்படின்னு ஒரு டவுட்டு இவனுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். புதன்கிழமை போவான், மாப்பிள்ளை இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸு, நீ என்ன சொல்கிற அப்படிம்பாங்க. இல்லைடா உங்கள் கூட வரலாம் தான், மனசுக்குள்ளே அது ஒரு மாதிரி தப்புன்னு தான்டா படுது அப்படிம்பான். ஏ அதெல்லாம் வயசான காலத்தில் பார்த்துக்கலாம்டா, இது அனுபவிக்கிற வயது, வாலிப வயது அப்படின்னு இவங்க கூட இருக்கவன். புதன்கிழமை கொஞ்சம் டல்லாயிரும். வியாழக்கிழமை இன்னுமே அதை நோ சொல்கிறதுல ரொம்ப கீழார போயிடுவான். வெள்ளிக்கிழமை அவன் பாட்டில் சினிமாவுக்கு அவங்களோட சேர்ந்தே போயிடுவான். நம்ம பிள்ளைகள் இப்படி தான் தப்புன்னு எல்லாம் அந்த அந்த கம்பேனியன்ஷிப் போயிடக்கூடாது. ஆனால் யோசேப்பு அவன் முதல் நாள் அவட்ட நோ சொன்ன யோசேப்பு கடைசி வரைக்கும் நோ, அதில் ரொம்ப தீர்மானமாக யோசேப்பு வாழ்ந்தான். அதனால தேசத்தின் உயர்ந்த அதிபதியாய் கலெக்டரை விடலாம் மேலான ஒரு நிலைமைக்கு ஆண்டவர் யோசேப்பை கொண்டு வந்தார். யோசேப்பினால ஒரு பெரிய தேசமே ரட்சிக்கப்பட்டது. அவ்வளோ பெரிய ஒரு பதவிக்கு ஒரு அஞ்சு கலெக்டர் செய்ய வேண்டிய வேலையை அன்னைக்கு ஒரே ஒரு யோசேப்பு செய்தார். எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலை, ஆடு மேய்த்து கொண்டிருந்த யோசேப்பு அரசாளும்படி கர்த்தர் கொண்டு போனார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இந்த கானான் யாத்திரையில் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இந்த ரெண்டு விஷயம். நீ விட்டு வந்த பாவங்கள் மறுபடியும் உன்னை தொடுதான்னு பாரு, அப்படின்னா டேஞ்சர் ஜோனில் இருக்கன்னு அர்த்தம்.
அது மாத்திரம் இல்லை, உன்னை சுற்றி இருக்கிற அந்நிய தேவர்களோடு நீ என்ன செய்யக்கூடாது, எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. நீ ஏசப்பா பிள்ளை, அதில் நீ உறுதியாக இருக்கணும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் பாராட்டின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். பரம கானானுக்கு நேராய் எங்களை நடத்தி கொண்டே வருகிற உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவரே இறுதி நான்கு ஐந்து வசனங்கள் நீ அது மூலமாய் கொடுத்த ஆண்டவரே உம்முடைய சத்தியத்திற்காக, வேத போதனைக்காக, எச்சரிப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விட்டு வந்த பாவங்களை மறுபடியும் தொட்டிருக்கிறோம். நாங்கள் விட்டு வந்த பாவங்களில் சில பாவங்களை முற்றிலும் ஜெயிச்சிட்டோம். ஆனால் இன்னும் சில பாவங்கள் எங்களை தொடுது, நாங்களே போய் தொடுறோம் சில நேரம். அது எங்களுக்கு கண்ணியாக இருக்கு. எங்களை விடுதலை செய்ய ஆண்டவரே, எங்களை விடுதலை செய்ய, எங்கள் கவனமாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.